உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன். உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன். உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்திடுவேன். உன்னை பெருக பண்ணவே பெருக பண்ணிடுவேன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று நாம் கவனிக்கிறோம். இங்கே கர்த்தர் 7 வகையான ஆசீர்வாதத்தை ஆபிரகாமுக்கு கட்டளையிடுகிறார். நாம் 3 காரியங்களை கவனிக்கிறோம். முதலாவதாக இன்ஹெரிட்டன்ஸ், சுதந்திரத்தை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். I will make you into a great nation என்று 2ஆம் வசனத்திலே கவனிக்கிறோம். சாராய் குழந்தை இல்லாமல் இருக்கிறாள். அவர்களுக்கு கர்த்தர் குடும்ப அமைப்பை உருவாக்குவேன் என்று சொல்லுகிறார். அவர்களை ஒரு தேசமாக எழுப்புவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இரண்டாவதாக இன்ஃப்ளூயன்ஸ், செல்வாக்கை கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். I will make your name great என்று 2ஆம் வசனத்திலே கவனிக்கிறோம். உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உயர்ந்த மேன்மையை கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். High esteem in every age and nation. எல்லா காலங்களிலும் எல்லா தேசங்களிலும் உன் பேர் பெருமையாக இருக்கும். No more name in history is given this honour. இந்த பெரிய கனத்தை வேறு எந்த நாமத்துக்கும் கொடுக்க கர்த்தர் அனுமதிக்கவில்லை. எல்லாவற்றுக்கும் காரணம் ஆபிரகாம் கர்த்தரை நம்பி தன்னுடைய பின்னணியிலிருந்து புறப்பட்டு வந்தார். மூன்றாவதாக இன்சூரன்ஸ், கர்த்தர் காப்பீட்டை ஜனத்துக்கு கொடுக்கிறார். ஆபிரகாம் மூலமாக அவர் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். You will be a blessing, நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று கர்த்தர் சொல்கிறார். Your power, உன்னுடைய வல்லமை, your prayers, உன்னுடைய ஜெபம், விஸ்டம், ஞானம், ப்ரூடன்ஸ், விவேகம், எல்லாவற்றிலும் ஆசீர்வாதம் இருக்கும் என்று சொல்கிறார். அன்புக்குரியவர்களே, கர்த்தர் உங்களையும் ஆபிரகாமை போல உயர்த்த கனப்படுத்த விரும்புகிறார்.
உங்களை ஆசீர்வாதமாக வைக்க விரும்புகிறார். அதற்கு உங்களை ஒப்பு கொடுக்க நான் அழைக்கிறேன். ஜோயல் ஆஸ்டின் என்பவர் 1963ஆம் ஆண்டு பிறந்தவர். இவர் போதகர், தொலை காட்சியிலே செய்தியாளராகவும் இருக்கிறார். இவர் என்ன சொல்கிறார்? When you focus on being a blessing, God makes sure that you are always blessed in abundance. நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதிலே கவனமாக இருக்கும் பொழுது நீங்கள் ஏராளமாக எப்பொழுதும் ஆசீர்வதிக்கப்படுவதை தேவன் உறுதி செய்கிறார். ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க ஆண்டவர் உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமென். எங்கள் பரம தகப்பனே, ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். சுதந்திரத்தை வாக்கு பண்ணுகிறீர். தலைமுறையை நீர் வாக்கு கொடுத்து, செல்வாக்கை கொடுத்து அவரை ஆசீர்வதிக்க நீர் தீர்மானம் செய்கிறீர். காப்புறுதியை கொடுக்கிறீர். You are giving insurance. மற்ற எல்லா ஜனங்களுக்கும் ஆசீர்வாதமாக இருக்க ஆபிரகாமை பயன்படுத்துகிறீர். நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் பொழுது எங்களிலே உம்முடைய ஆசீர்வாதம் பெருகிக் கொண்டே இருக்கிறது. அந்த பாக்கியத்துக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே. ஆமேன், ஆமேன்.